கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்கள் எந்த கரங்களோ?
அண்ணா கொள்கை காக்கும் எங்கள் புரட்சி தலைவர் கரங்களே.
கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்கள் எந்த கரங்களோ?
அண்ணா கொள்கை காக்கும் எங்கள் புரட்சி தலைவர் கரங்களே.
உழைத்து உழைத்து உயர்ந்த தலைவன் எந்த தலைவனோ? உழைத்து உழைத்து உயர்ந்த தலைவன் எந்த தலைவனோ?
இந்த உலகம் முழுதும் புகழும் அந்த மக்கள் தலைவனே. இந்த உலகம் முழுதும் புகழும் அந்த மக்கள் தலைவனே.
தர்மம் வெல்லும் வெல்லும் என்று தத்துவத்தை சொல்லுகின்ற சாட்சியாக தமிழர் பூமி யாரை கண்டது? அது யாரை தந்தது?
சத்தியத்தின் பிள்ளை என்று சந்தனத்தில் மேனி கொண்டு, சத்தியத்தின் பிள்ளை என்று சந்தனத்தில் மேனி கொண்டு, காஞ்சி அண்ணன் தம்பியாக வாழும் மன்னவன் எங்கள் காவல் தெய்வம் என்று மக்கள் போற்றும் தென்னவன்.
கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்கள் எந்த கரங்களோ?
அண்ணா கொள்கை காக்கும் எங்கள் புரட்சி தலைவர் கரங்களே.
நம்ம ஊர் செய்திங்கய்யா. இதுல நான் வந்து வேலை செய்யறேங்க. நரிக்குறவர் பொண்ணு தான் நானு. ஒரு 10th படிச்சிருக்கேங்கய்யா. அதனால எதுவும் பண்ண முடியலைங்கய்யா. இந்த ஊர் மக்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க நரிக்குறவரை பத்தி?
மாண்புமிகு தமிழகத்தின் முன்னாள் முதலமைச்சர், கழகத்தின் பொதுச் செயலாளர், சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் அவர் தற்போது மழை பெய்துள்ள காரணத்தினால் 3 நாட்களுக்கு முன்பாக என்னிடையில் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு ஆரணி சட்டமன்ற தொகுதியில் எப்படி நிலவரம் என்று என்னிடத்தில் கேட்டார். ஒரு சில பகுதியில் மட்டும் மழை அதிகமாக பாதித்து மழை சேதம், பயிர் சேதம் மட்டும் ஆகிவிட்டது என்று சொன்னேன். அதன் அடிப்படையில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நேரடியாக சென்று அவருடைய ஆதாரத்தை தகுந்த மாதிரி அவர்களுக்கு ஏற்ற மாதிரி உணவுப் பொருட்கள் மற்றும் காய்கறிகளை வழங்குவதற்கு ஆணையிட்டார். அந்த வகையிலே இன்று ஆரணி சட்டமன்ற தொகுதியைச் சேர்ந்த மேற்கு ஆரணி வடக்கு ஒன்றியத்தைச் சேர்ந்த கொங்கராம்பட்டு ஊராட்சி நரிக்குறவர் காலனியில் கிட்டத்தட்ட சுமார் 80 குடும்பங்களுக்கு ஒவ்வொரு குடும்பத்துக்கு 5 கிலோ அரிசி, மளிகை பொருட்கள் மற்றும் பதார்த்தங்கள் உட்பட இன்று வழங்கப்பட்டது. அவர்கள் ஏற்கனவே பல்வேறு கோரிக்கைகளை என்னிடத்தில் கொடுத்துள்ளார்கள். இந்த தெருவுக்கு சிமெண்ட் சாலை போட வேண்டும் என்றார்கள். மீண்டும் இந்த இதுக்கு ஒரு சிலருக்கு பட்டா வரவில்லை என்று அந்த தலைவர் என்னிடத்தில் எடுத்துக் கூறினார். அதற்கு முயற்சி எடுத்து விரைவாக அவங்களுக்கு கிடைப்பதற்கு உறுதியளித்து.
ரொம்ப நன்றிங்க ஐயா. நரிக்குறவர் மக்கள் மூலியமா நான் நன்றி சொல்றேன். வணக்கம், இது நம்ம ஊர் செய்திங்க. இந்த நரிக்குறவர் மக்களை பத்தி ஐயா என்ன சொல்ல போறாருன்னு கேட்கலாம். அதே மாதிரி இவர் செய்ய போற சலுகைகள் எல்லாம் கேட்கலாம்.
திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி வட்டம் கொங்கராம்பட்டு ஊராட்சி சார்பாக புயல் நிவாரண நிதி, அரிசி, காய்கறிகள் கொடுக்கப்படுகிறது அதிமுக சார்பாக.
திருவண்ணாமலை மாவட்டம் கண்ணமங்கலம் அடுத்த கொங்கராம்பட்டு அருகே உள்ள நீதிபுரம் நரிக்குறவர் குடியிருப்பில் பெஞ்சல் புயலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி ஆலோசனைப்படி ஆரணி எம்எல்ஏ சேவூர்.எஸ்.ராமச்சந்திரன் டிசம்பர் 4ஆம் தேதி அன்று நிவாரண உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு மாவட்ட மாணவர் அணி துணைத் தலைவர் ராஜி தலைமை தாங்கினார். மாவட்ட ஒன்றிய செயலாளர்கள் அசோக்குமார், திருமால், பாண்டியன் முன்னிலை வகித்தனர். கிளை செயலாளர் லோகநாதன் வரவேற்றார். ஆரணி எம்எல்ஏ சேவூர்.எஸ்.ராமச்சந்திரன் மழையால் பாதிக்கப்பட்ட 80 நரிக்குறவர் இன மக்களுக்கும் தூய்மை பணியாளர்களுக்கும் அரிசி, காய்கறிகள், மளிகை பொருட்களை வழங்கினார். அவருக்கு நரிக்குறவர் தலைவர் அரி மற்றும் நரிக்குறவர் இன மக்கள் நன்றி தெரிவித்தனர். நிகழ்ச்சியில் துணை சேர்மன் வேலாயுதம், ஊராட்சி தலைவர் சுகுணா நாராயணன், அதிமுக பிரமுகர்கள் மோகன், ஜெயப்பிரகாஷ், சரவணன், அசோக்குமார், சேகர், சுரேஷ்குமார், ரவிக்குமார், ஆனந்தகுமார், குமரன், ரவி, சுப்பிரமணி, ஏழுமலை ஆகியோர் கலந்து கொண்டனர்.
கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்கள் எந்த கரங்களோ?
அண்ணா கொள்கை காக்கும் எங்கள் புரட்சி தலைவர் கரங்களே.
கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்கள் எந்த கரங்களோ?
அண்ணா கொள்கை காக்கும் எங்கள் புரட்சி தலைவர் கரங்களே.
உழைத்து உழைத்து உயர்ந்த தலைவன் எந்த தலைவனோ? உழைத்து உழைத்து உயர்ந்த தலைவன் எந்த தலைவனோ?
இந்த உலகம் முழுதும் புகழும் அந்த மக்கள் தலைவனே. இந்த உலகம் முழுதும் புகழும் அந்த மக்கள் தலைவனே.
நம் ஊர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம் ஊர் செய்திகள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்கள். நன்றி.